எப்படி என்ன விளையாட்டு இது விடுதலை போராளியான மார்டின் கிங் இப்படியாக சொல்கிறார் உன் இலக்கை இலக்கை நோக்கி உன்னால் பறந்து அடைய முடியவில்லை என்றால் நீ ஓடி செல் உன்னால் ஓட முடியவில்லை என்றால் நீ நடந்து போ உன்னால் நடக்கவும் முடியவில்லை என்றால் நீ தவழ்ந்தாவது உன்னுடைய இலக்கையை நோக்கி நகர்ந்து கொண்டே இரு நீ என்ன வேகத்தில் நகர்கிறாய் என்பது முக்கியம் அல்ல முன்னேற்றம் தான் முக்கியமானது என்று கிங் பதிவு செய்கிறார் அந்த மொழிகளுக்கு ஏற்ப நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்டதிலிருந்து சிறிது சிறிதாக எங்களுடைய இலக்கையை நோக்கி நாங்கள் முன்னேறிக் கொண்டே இருக்கிறோம் அலுவலர் மக்களே ரெண்டாயிரத்தி பதினாறுல ஓர் இலக்கையை அடைந்தோம் அடுத்து நடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலிலே இன்னொரு இலக்கையை அடைந்தோம் இருபத்தி ஒன்னு தேர்தலிலே இந்த இலக்கிய அடைந்து முன்னேற்றத்தின் பாதையிலே படிப்படியாக வருகிற பாராளுமன்ற மிகப்பெரிய முன்னேற்றத்திற்காக நாம் தமிழர் கட்சி நாங்கள் காத்துக் கொண்டிருக்கிறோம் அறிவார்ந்த பெருமக்களே எந்த கட்சிக்கும் இழைக்கப்படாத ஒரு அநீதியை நாம் தமிழர் கட்சி சந்தித்து நிற்கிறது கடந்த ஒரு மாத காலமாக நாம் தமிழர் கட்சியை செயல்பட விடாமல் முடக்கி வைத்தார்கள் நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம் முடக்கப்பட்டது நாம் தமிழர் கட்சியினுடைய ஒட்டுமொத்த செயல்பாடுகளும் முடக்கப்பட்டது அறிவார்ந்த பெருமக்களை நான் சொல்கிறேன் நாம் தமிழர் கட்சிக்கு ஏற்பட்ட இந்த முடக்கம் என்பது நாம் தமிழர் கட்சிக்கு இழைக்கப்பட்ட இந்த அநீதி என்பது இந்தியாவிலேயே வேறு ஏதாவது ஒரு கட்சிக்கு இழைக்கப்பட்டிருந்தால் நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம் முடக்கப்பட்டது போல வேறு ஏதாவது ஒரு கட்சியினுடைய சின்னம் முடக்கப்பட்டிருந்தால் ரெண்டே ரெண்டு நடந்திருக்கும் ஒன்று அந்த கட்சிக்காரன் பிஜேபி கூட சமரசம் பண்ணியிருப்பான் இல்ல கட்சியை அழைச்சிட்டு வீட்டுக்கு போயிருப்பான் ஆனால் இது ரெண்டையும் தாக்கு பிடித்து இந்த களத்தில் மீண்டும் ஒரு சின்னத்தை பெற்று அறிவார்ந்தவர் மக்களை எந்த கட்சியாக இருந்தாலும் இதை பயன்படுத்தித்தான் வாக்கு கேட்க வேண்டும் என்கிற நிலையில் இன்றைக்கு மைக் சின்னத்தை பெற்று மீண்டும் இந்த காலத்தில் நிற்கிறோம் அறிவார்ந்தவர் மக்களை இன்றைக்கு காலையில் என்னுடைய அண்ணன் சீமான் அவர்கள் தெளிவான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார் சென்னை பத்திரிக்கையாளர் சங்கத்தில் பிஜேபியோடு சமரசம் செய்திருந்தால் நாங்கள் கேட்கக்கூடிய சின்னத்தை கொடுத்திருப்பார்கள் இதை சொல்லிவிட்டு சொன்னார் சமரசம் என்பது என் வாழ்நாளில் மக்களை கடந்த ஒரு மாத காலமாக பிஜேபி நாம் தமிழர் கட்சியுடைய சின்னத்தை தேர்தல் ஆணையத்தின் மூலியமாக முடக்கியது தொற்று அவர்களுக்கு ஜால்ரா போடக்கூடிய விதமாக நாம் தமிழ் கட்சியை கலாய்த்து தள்ளினார்கள் திமுக கொத்தன்மை ஹைனா உடன்பிறப்புகள் ஆனா இன்னைக்கு இவனுக்கு புத்தி வந்து இருக்கிறது நாம் தமிழர் கட்சிக்கும் ஆதரவாக பேச தொடங்கி இருக்கிறான் என்ன தெரியுமா ஒரு மாத காலமாக நாம் தமிழர் கட்சிக்கு சின்னம் முடக்கப்பட்ட போது இவனுக்கு குதூகலமாக இருந்தது ஆனால் இன்றைக்கு தேர்தல் ஆணையம் சொல்லிவிட்டது வைகோவினுடைய மதிமுக பம்பரம் சின்னம் கொடுக்க முடியாது தேர்தல் ஆணையம் சொல்லிடுச்சு திருமாவளையினுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு பானை சின்னம் கொடுக்க முடியாது அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லிடுச்சு இப்போ சூழ்நிலை புரியாம மடியில வெட்டி எடுத்து கொட்டின மாதிரி இன்னைக்கு குதிக்கிறாங்க ஐயோ சின்னத்தை புடுங்குறாங்க பாசிசம் பாசிசம் நாம் தமிழ் கட்சி சின்ன புடுங்கப்பட்டிருக்குது விளக்கண்ண ஒரு மாசமா கதற எங்கடா போயிருந்த அப்ப எல்லாம் உனக்கு இணைச்சுது அப்ப உனக்கு வந்தா ரத்தம் எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா இப்ப நாங்கள் தெம்பாக குதூகலமாக பேசுகிறோம் அறிஞர் அண்ணாவினுடைய ஆசை பெற்ற சின்னம் பெரியாருடைய பேரன் மிருக்கினிய சின்னம் அறிஞர் அண்ணா இதே மைக்கில தாயா தமிழ்நாடு முழுமைக்கும் கத்தி கத்தி திமுக வளர்ந்தாரு அப்படிப்பட்ட அண்ணாதுரையினுடைய சின்னம் பொன்னான சின்னமா எங்களுக்கு கிடைச்சிருக்குது இன்றைக்கு நாங்கள் ஜாலியா இருக்கோம் மைக் சின்னத்துல ஓட்டு போடுங்க அண்ணாதுரையினுடைய ஆசைப்பட்ட சின்னம் மைக் சின்னத்துல ஓட்டு போடுங்க பெரியாருடைய பேரன்மை பெற்ற சின்னம் எப்படி இருக்கு என்ன விளையாட்டு இது அப்போ இவனுக்கு ஒரு அடி விழுந்துச்சுன்னா அது வாசிசம் இவனுக்கு அடி விழுந்துச்சுன்னா அது வந்து மோடியினுடைய ஏதாச்சும் அதிகாரம் இவனுக்கு ஒரு அடி விழுந்துச்சுன்னா பிஜேபியுடைய சதிங்கிறான் இதே அடி தான் நாம் மலை விழுந்துச்சு பிஜேபி கூட யார் யாரெல்லாம் கூட்டணி இருக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாம் சின்னம் கேட்ட சின்னம் ஒதுக்கப்படுது பிஜேபி கூட்டணியில் இருக்கக்கூடிய திடிவி தினகரனுக்கு ஏற்கனவே பரிபோன குக்கர் சின்னம் போன தேர்தல குக்கர் சின்னம் இல்லை என்று மறுத்து பரிசு புட்டி சின்னத்தை கொடுத்தாங்க அந்த பரிசு சின்னத்தை மாற்றி இவர் கேட்ட குக்கர் சின்னம் கிடைக்கிது அதே கூட்டணியில் இருக்கக்கூடிய தமிழ் மாநில காங்கிரஸ் ஜி கே வாசனுக்கு சைக்கிள் சின்னம் கிடைக்குது அப்ப பிஜேபி கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு அவர்கள் விரும்பக்கூடிய சின்னம் கிடைக்கிது நாட்டில் ஜனநாயகம் செத்துக்கொண்டிருக்கிறது அறிவு சந்தை மக்களை எதற்காக இந்த கட்சிகளுக்கு நாம் ஓட்டு போடணும் திமுகவோ அண்ணா திமுகவோ பிஜேபியோ காங்கிரஸோ இத்தனை ஆண்டு காலமாக நாடு விடுதலை பெற்றதிலிருந்து ஓட்டு போடுறோம் எழுபது ஆண்டுகளாக எழுபது ஆண்டுகளாக ஓட்டு போடுறோம் எழுபது ஆண்டு காலகட்டத்தில் இவர்கள் செய்த மாற்று என்ன இவர்கள் செய்த முன்னேற்றம் என்ன இந்த நாட்டில் அடிப்படை கட்டமைப்பு ஏதாவது ஒன்று சரியாக இருக்கா நாட்டினுடைய சாலை நாட்டினுடைய பொது பேருந்து பொது ரயில் பொது விமானம் பொது நிறுவனங்கள் அரசு அலுவலகங்கள் குடிநீர் மின்சாரம் ஏதாவது ஒன்று சரியா இருக்கா முதலமைச்சர் வீட்டு சாலையை அப்படியே பல பலன் இருக்கும் வெடிமல் துபாய் ரோட்டில் சோத போட்டு அப்படியே ஒருவாலை சோத அடிக்கலாம் அந்த மாதிரி இருக்கும் ஆனா நம்ம வீட்டு வீட்டு ரோடு எப்படி இருக்கும் தண்ணி ஓடும் முதலமைச்சர் வீட்டு பக்கம் மின்சாரத்துக்கு தலையே இருக்காது நமக்கு மின்சாரம் எப்படியாவது வரும் சென்னை விடுங்க மற்ற ஊர்களில் சொல்கிறேன் முகலமைச்சர் வீடு மழை வந்தாலோ வெள்ளம் வந்தாலோ புயல் வந்தாலோ எது வந்தாலும் அங்க ஒரு சொட்டு தண்ணி கூட அந்த தெரு முன்மைக்கு நிக்காது ஆனா நமக்கு என்ன நிலைமை கடந்து சாகின ஒரு மாசம் பாலுக்கும் அரிசிக்கும் பருப்புக்கும் தண்ணிக்கும் பிச்சை எடுக்கணும் அந்த சமயத்துல அப்ப கூட வந்து எட்டி பார்க்க மாட்டாங்க ஆட்சியாளர்கள் இதே சென்னை மெதந்துதான் இல்லையா மத்திய சென்னை பாராளுமன்ற வேட்பாளராக நீங்கள் ஓட்டு போயிட்டு தேர்தெடுத்த தயாநிதி மாறினி எங்க பயிர் ஓட்டு கட்டு மட்டும் வருவாங்க என்ன தகுதி இருக்கு தயாரிமாரனுக்கு முரசலிமாரனுடைய மகன் மத்திய சென்னை மட்டும் இல்ல நீங்க சென்னையினுடைய எல்லா வேட்பாளர்கள் எடுத்து பாருங்க தமிழ்நாடு பூமிக்கு எடுத்து பாருங்க தென் சென்னையில போட்டியிடுறாங்க தமிழச்சி தங்கபாண்டியன் என்ன தகுதி முன்னாள் திமுக முக்கிய பிரதிநிதி தங்கபாண்டியனுடைய பாண்டியனுடைய மகன் மக இது ஒரு தகுதி இங்கே அப்படிதான் முரசலிமாரனுடைய மக தயாரிமாறன் அது ஒரு தகுதி அங்கிட்டு கலாநிதி வீராசாமி முன்னாள் திமுக முக்கிய பொறுப்பாளர் ஆர்காடு வீராசாமி மகன் அப்ப வாரிசுகளுக்கு தான் சீட்டும் நோட்டும் பதவியும் என்றால் எதற்காக கட்சி செஞ்சு பாருங்க அப்ப காலங்காலமாக நம்ம ஓட்டு போடுறோம் இவங்களுக்கு இப்ப தயாநிதி ஓட்டு போடுறோம் முன்னாடி முஸ்லிமாருக்கு ஓட்டு போட்டோம் இப்ப தமிழ்ச்சி ஓட்டு போட போறோம் முன்னாடி அவங்க அப்பா தங்கபாண்டி ஓட்டு போட்டோம் கலாநிதி வீரசாமிக்கு ஓட்டு போடுறாங்க இதுக்கு முன்பாக ஆர்காடு வீரசாமிக்கு ஓட்டு போட்டாங்க இப்ப ஸ்டாலினுக்கு உதயநிதிக்கு இதுக்கு முன்பாக கருணாநிதி காலம் காலமாக ஒற்றை குடும்பங்கள் மிரல் வெட்டு என்னக்கூடிய ஒரு முப்பது நாற்பது குடும்பங்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்து சுகபோகமாக வாழ்வதற்கு நாம இன்னத்துக்கு ஓட்டு போடணும்னு கேட்குறேன் இதுக்காக ஓட்டுரிமை கொடுக்கப்பட்டுச்சு அறிவாத்த மக்கள் நமக்கான ஆட்சியாளர்கள் யார் நமக்கான சட்டமன்ற உறுப்பினர்கள் யார் பாராளுமன்ற உறுப்பினர்கள் யார் என்பதை நாம சிந்திச்சு தேர்வு பண்றது இல்லை காசுக்காக ஆயிரம் ரூபா ஐநூறு ரூபா ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ரூபா இதுவா இந்த திமுக நிறுவனர் தான் அண்ணா அந்த அண்ணாதுரை துறை சொல்றாரு தங்கத்தை அவனாவது தவிட்டிற்கு விற்பானா அப்படின்னு யாரை சொன்னாரு ஓட்டுக்கு காசு வைக்க ஓட்ட வைக்கிறாங்க அவங்கள பார்த்தா சொன்னாரு ஓட்டுன்ற தங்கத்தை யாராவது காசுன்ற தவிட்டுக்கு விற்பானான்னு ஆனால் அந்த அண்ணாதுறையின் பெயரால கட்சி நடத்தக்கூடிய இந்த திமுக அதன் பெயரால் கட்சியிலேயே பேர் வச்சிருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வச்சிருக்கக்கூடிய இந்த அண்ணா திமுக இவங்க தான் காசு தூக்கிட்டு வர்றாங்க காசுக்கு ஓட்டு போடுறத இந்த இந்த நிலை உலகத்தில் எங்கேயாவது உண்டா செஞ்சு பாருங்க அருகில் இருக்கக்கூடிய மாநிலம் கேரளா ஒரு தெருவுக்கு போய் காசு கொடுக்க போறாங்க கேரளாவில் குறிப்பிட்ட கட்சியை சேர்ந்தவங்க என் உரிமைக்கு எப்படா விலை பேசுவா என்று செருப்பாலையும் விளக்கு அடித்து விரட்டிய மக்கள் கேரளத்து மக்கள் அதனாலதான் இன்றைக்கு கல்வி அறிவு நூறு சதவீதம் தன்னிறைவு பெற்று செழிப்பா இருக்கா ஆனா தமிழ்நாட்டில் என்ன நிலைமை பக்கத்து தெருவில் காசு கொடுத்துட்டா நம்ம தெருவுக்கு காசு தரல இப்ப ஆயிரம் ஐநூறு ரூபா கொடுத்துதான் நம்ம ஆழ்ந்துட்டு இருந்தோமா உழைத்து சாப்பிடக்கூடிய சோறு தான் ஒட்டப்பட ஒட்டுவோம் அன்பார்ந்த உறவுகளே எதுக்கு காசு ஏன் நம்ம உழைக்கிறது இல்லையா வேலைக்கு போறது இல்லையா சம்பாதிக்கிறது இல்லையா இந்த ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபாய் வச்சுதான் வாழ முடியுமா அஞ்சு வருஷத்துக்கு ஆயிரம் ரூபாய் கணக்கு போடுங்க ஒரு நாளைக்கு இருபத்தெட்டு பைசாங்க ஆனால் இவனுக்கு நம்ம ஒரு தொகுதிக்கு பத்து கோடி ரூபாய் இருபது கோடி ரூபாய் முப்பது கோடி ரூபாய் ஐம்பது கோடி ரூபாய் என்று ஒரு வேட்பாளர் செலவு செய்யறான்னா அவனுக்கு என்ன தேவை வந்துச்சு ஐம்பது கோடி ரூபாய் செலவு செஞ்சு இந்த மக்களுக்காக சேவை செய்யற அளவுக்கு இவர்கள் உத்தரம புத்திரா செஞ்சு பாருங்க அப்ப ஐம்பது கோடி ரூபாய் தயாரிதி மாதிரி முதலீடு செய்ய போகிறார் ஒரு வாக்கிற்கு ஆயிரம் ரூபாய் இரண்டாயிரம் ரூபாய் தர போகிறார் என்றால் உங்ககிட்ட ஆயிரம் இந்த தொகுதியில் ஐம்பது கோடி ரூபாய் ஓட்டுக்காக பணம் கொடுக்கிறார்கள் என்றால் ஐநூறு கோடி ரூபாய் வருஷத்துல சம்பாதிக்க என்பதுதான் லாப நோக்கம் அப்ப அரசியல் என்பது தேர்தல் என்பது மக்கள் நலன் என்று இல்லாமல் அது மாறி போய் பணம் கொடுக்கக்கூடிய சம்பாதிக்கக்கூடிய ஒரு வியாபாரமாக மாறி போயிடுச்சு அறிவார் மக்களை நாம் தொன்ன கட்சியில் நாங்கள் காசெல்லாம் தரமாட்டோம் தரதுக்கு காசெல்லாம் கிடையாது இருந்தாலும் தரப்போகிறது இல்லை காசு இல்லை இதுவே ஆளுக்கு அஞ்சு பத்து போட்டு தான் மேடையை போட்டு கத்திட்டு இருக்கிறோம் படித்த இளைஞர்கள் பண்பட்டவர்கள் பேராசிரியர்கள் மருத்துவர்கள் வழக்கறிஞர்கள் இப்படி இத்தனை பேர் வந்து நிற்கிறோம் பொறியாளர்கள் தான் காலகாலமாக கேட்டீங்க அரசியல் சாக்கடை ஆயிடுச்சு சாக்கடை ஆகிடுச்சு அரசியல் சாக்கடை ஆகிவிட்டது என்பது உண்மை ஆனால் அந்த சார் அரசியல் என்பதை எல்லா நாட்டிலையும் அரசியலாக இருக்குது மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய பணியாக இருக்குது ஆனால் இந்தியாவில் தமிழ்நாட்டில் மட்டும் இது சாக்கடை ஆகிடுச்சு ஆனால் இந்த சாக்கடை ஆக்கடை இந்த சாக்கடைகளுக்கு மீண்டும் மீண்டும் நீங்கள் ஓட்டு போட்டு தேர்வு பண்ணுறீங்களே இந்த சாக்கடை என்றைக்கு சுத்தமாகும் என்றால் படித்த பண்பட்டவர்கள் இந்த நாட்டின் மீது உண்மையாக அக்கறை கொண்ட எங்களை போன்ற இளைஞர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால்தான் எங்கள் கைகளுக்கு அதிகாரம் வந்தால்தான் இந்த சாக்கடை என்பது சுத்தமாகும் காலங்காலமாக கேட்டிங்க எத்தனை வயசுக்கு தான்ப்பா இந்த கலட்டு பயில ஆட்சி அதிகாரத்தில் இருப்பாங்க இளைஞர்கள் வரணும்ப்பா மாணவர்கள் வரணும்ப்பா படித்தவர்கள் வரணும்ப்பா பெண்கள் வரணும்ப்பா அப்படின்னு கேட்டிங்க இன்றைக்கு வந்துட்டோம் படித்தவர்கள் பண்பட்டவர்கள் இளைஞர்கள் உண்மையிலேயே இந்த தொகுதிக்கு என்ன செய்யணும்ன்ற மாற்று சிந்தனை உள்ளவர்கள் ஆக்கப்பூர்வமாக செயல்படக்கூடியவர்கள் ஊழல் லஞ்சத்திற்கு எதன் பொருட்டும் விளை போகாதவர்கள் இந்த களத்தில் வந்து நிற்கிறோம் எங்களை புறக்கணித்து விட்டு நீங்க திமுக போட்டுறதுக்கோ அண்ணா திமுக போட்டுறதுக்கோ ஒரு காரணம் கூட கிடையாது உங்களுக்கு நாம் தமிழர் கட்சியை தாண்டி இன்னொரு வேட்பாளர்கள் நீங்க போடுறதுக்கு ஒரு காரணம் கிடையாது நாங்க நினைச்சிருந்தா சமரசம் பண்ணிருக்கலாம் பிஜேபி கூட சமரசம் பண்ணிருக்கலாம் திமுக கூட அண்ணா திமுக கூட சமரசம் பண்ணிருக்கலாம் தினந்தோறும் போன் அடிச்சு கேட்டாங்க எங்க கூட கூட்டம் நிற்குவாங்க இவ்வளவு தாரம் இத்தனை சீட்டு தாரம் இத்தனை கோடி தாரம் சமரசம் செய்ய முடியாதா நான் சொல்கிறேன் தமிழ்நாட்டில் இந்தியாவிலேயே அதிகபட்சமாக இளைஞர் இளைஞர்களை கொண்ட மாணவர்களை அதிக உறுப்பினர்களாக கொண்ட ஒற்றை கட்சி நாம் தமிழர் கட்சி முப்பத்தி ஒரு லட்சம் வாக்கு வங்கியை நாங்கள் வைத்திருக்கிறோம் என்றால் குறைந்தபட்சம் இருபத்தி ஐந்து லட்சம் பேர் இளைஞர்களும் மாணவர்களும் சமரசம் பண்ண முடியாதா சாதாரண லெட்டர் பெடு கட்சி நேற்று ஆரம்பிச்சவன் வெறும் ஒரு லட்சம் ஓட்டு வாக்கு வங்கியா வச்சிருக்கிற ஒரு சதவீதம் அரை சதவீதம் கா சதவீதம் வாக்கு வங்கி வச்சிருக்கிறவன் எல்லாம் கோடிக்கணக்கில் காசை பெற்றுக் ஒரு சீட்டுக்கு மண்டிகிட்டு நிற்கிறாங்க கமலஹாசன் போன்றவர்கள் தினகரன் போன்றவர்கள்லாம் காலில் விழாத குறையா கிட்ட பேரம் பேசினாங்க முந்நூறு கோடி வேணுமா நூறு கோடி வேணுமா எவ்வளவு வேணும் சொல்லுங்க மீதி எல்லாத்தையும் நான் பார்த்துக்கலாம் உங்க மீது எல்லா வழக்கையும் நான் எடுத்துறேன் என்ன இரட்டை எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிடுறேன் சின்னண்ணா போன சின்ன வேணுமா எல்லாத்தையும் தந்துடுறோம் எங்க கூட்டணிக்கு வாங்க எங்க கிட்ட போட்டிடுங்க எல்லாவற்றையும் மீறி எங்களுக்கு கோடிகள் முக்கியம் கொள்கை தான் முக்கியம் என்று இந்த காலத்தில் இருக்கிறோம் சீட்டு முக்கியம் அல்ல இந்த தான் முக்கியம் இந்த நாட்டு மக்களுடைய நலன் தான் முக்கியம் என்று அறிவிச்சிருந்த மக்களை கோடிகளை

தயாநிதி மாறன் செய்த ஒரு நல்லது இந்த தொகுதிக்கு உங்க வீட்டுக்கு உங்க தெருவுக்கு உங்க பகுதிக்கு சொல்லுங்க பாக்கலாம் அப்ப கடந்த ஐந்து ஆண்டுகளில் எது ஒன்றையும் செய்யாத இந்த தயாநிதி மாறனுக்கு எதற்காக மீண்டும் ஓட்டு போடுறீங்க செஞ்சு பாருங்க வீட்டுக்கு ஒரு கூலியால வைக்கிறோம் காசு கொடுத்து ஒரு கூலியால வைக்கிறோம் காசை வாங்கிட்டு ஏமாத்திட்டான் மீண்டும் அதே கூலியால திரும்ப வைப்பீங்களா அவன் காசு வாங்கி ஏமாத்திட்டான்பா ஃபிராடு கார பைய வேற என்ன கொடுப்பா அப்படி சொல்லுவீங்க வீட்டுக்கு இது பொருந்தும் என்றால் கூலியை சம்பளத்தை வாங்கிக் கொண்டு சரியான வேலை செய்யாதவனை மீண்டும் ஒரு தடவை வைக்க மாட்டீங்க ஆனா உங்களுடைய நம்பிக்கையான ஓட்டை பெற்றுக் கொண்டு உங்களை ஏமாற்றிய தயாரிதிமாரனுக்கு மீண்டும் எப்படி வாக்களித்து போறீங்க இதே எழுப்பிய கேள்வி நான் கேட்கிறேன் தயாநிதி குமாரனுக்கு போட்ட அதே ஒரு ஓட்டை ஒரு தடவை மாத்தி போடுங்க ஒரு தடவை போடுங்க இந்த வாட்டி எங்கள் அண்ணன் கார்த்திகே அவர்களை வல்ல நாங்கள் சொன்னதை செய்யவில்லை என்றால் உங்கள் பகுதிக்கு நலத்திட்டங்களை முன்னெடுக்கவில்லை என்றால் அதிகார குடும்பங்களை சட்டையை பிடித்து கேளுங்கள் அதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் இன்னும் கூடுதலாக நான் ஒன்றே ஒன்றை சொல்லி மட்டும் முடிக்கிறேன் அறிவார் மக்களே நம்பிக்கைக்கு பாத்திரமாக நாம் தமிழ் கட்சியினர் நாங்கள் இல்லை என்றால் நாளைக்கு எங்களையும் தூக்கி எரியுங்கள் இன்னொரு சாமானிய இளைஞன் இந்த மாதிரி என்ன கத்துவா அவனுக்கு வாய்ப்பு இல்லைங்கள் அதுதான் ஜனநாயகத்திற்கான வெற்றி என்பதை சொல்லக்கூடிய திறமையும் புனிவும் தகுதியும் எங்களுக்கு இருக்குது தலைமரம் சொல்லுவாரா இதை அப்போ அஞ்சு வருடத்தில் நான் என்ன செய்திருக்கிறேன் என்பதை முன்வைத்து வைத்து தயாணிமாரம் ஓட்டு கேட்கணும் திமுக ஓட்டு கேட்கணும் நான் வந்தால் என்ன செய்வேன்னு இல்லை நீ வந்துவிட்டேன் அஞ்சு வருஷம் இருந்திருக்கிற மூணு வருஷம் ஆட்சிகளை இருந்திருக்கிற அப்படி அஞ்சு வருஷம் பாராளுமன்ற உறுப்பினராகி இருந்து மூன்று வருஷம் தமிழ்நாட்டில் உள்ள ஆட்சி கட்டில் அடி அமர்ந்து இந்த தொகுதிக்கு என்ன செஞ்சிருக்கிறேன்னு சொல்லி நீ ஓட்டு கேட்கணும் நாம் தோன்ற லட்சியம் நாங்கள் கேட்குறான் நான் வந்தோம்னால் செய்வேன் அப்படின்னு ஏன்னா நான் இது வரைக்கும் வரல அப்ப வந்தா செய்வோங்க நீ வந்துட்ட வந்து என்ன செஞ்சிருக்கன்னு சொல்லி ஓட்டிக்கல அதுக்கு ஒண்ணு இருக்காது இவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் என்ன பரிசு பொருள் ஆயிரம் ரூபா சாராயம் எப்படி இந்த நாட்டினுடைய அரசியல் விளங்கும் எப்படி இந்த நாடு உருப்படும் அறிவார பெருமக்கள் இதை மாற்ற வேண்டிய கடமையும் பொறுப்பும் உங்களுக்கு இருக்கு இது யாருடையோ பணி நினைச்சுக்கா முடியாது நம்ம ஒவ்வொருவருடைய கடமை ஜனநாயகத்தினுடைய அழகு என்பது ஒருவருக்கு ஒரு ஓட்டு நம்ம ஓட்டு போடுறனால என்ன ஆயிரம் போகுது அப்படி நினைக்காதீங்க பெருக்கெடுத்து ஓடக்கூடிய வெள்ளம் எல்லாமே ஒரு துறியிலிருந்து தான் தொடங்குது மழை நீர்ல இருந்து ஜனநாயகத்தினுடைய மாண்பு என்பது இருந்து கத்தக்கூடிய நமக்கும் இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய திரௌபதி முர்முக்கும் ஒரு ஓட்டு தான் இந்த நாட்டில் நின்று தெருவில் நின்று சாமானியனாக வண்டியில் இருக்கக்கூடிய கூலி வேலை பார்க்கக்கூடிய எல்லோருக்கும் ஒரு ஓட்டு அதே ஒரு ஓட்டு தான் நாட்டினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய மோடிக்கும் முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலினுக்கும் முதலமைச்சராக இருக்கிறதுனால அவருக்கு பத்து ஓட்டு பிரதமராக இருக்கிறதுனால அவருக்கு நூறு ஓட்டு அப்படி யாரும் கொடுக்க போறது இல்ல ஸ்டாலினே நின்னாலும் ஒரு ஓட்டு தான் போட முடியும் ஒவ்வொரு ஓட்டுமிக்க வலிமையானது நான் ஒரே ஒரு கேள்வி கட்ட முடிக்கிறேன் ஆயிரம் ரூபாய்க்கு நாம ஓட்டை வித்தரம் இதே ஆயிரம் ரூபாய் ஸ்டாலின் கையில தயாநிதி மாறன் கையில கொடுத்து மோடி கையில கொடுத்து இந்த கட்சிக்கு ஓட்டு போடுங்க இந்த சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க போட்டு வாங்கிக்கலாம் அப்ப நம்மளுடைய ஓட்டினுடைய மதிப்பு ஆயிரம் ரூபாய் இல்லை என்பதை ஸ்டாலின் உணர்ந்து உணர்ந்திருக்காரு தயாநிதி மாறன் உணர்ந்திருக்காரு மோடி உணர்ந்திருக்காரு நாம மட்டும் ஏன் உணர்வில்லை இதை சிந்திச்சு பார்க்கணும் ஒரு நாள் வேலைக்கு போனால் நம்ம ஐநூறுவா ஆயிரம் ரூபா சாதாரணமாக சம்பாதிக்கணும் அந்த காலகட்டத்தில் அப்போ இந்த ஆயிரம் ரூபாய்க்கு நம்ம ஓட்டை விற்று ஐந்து ஆண்டுகளுக்கு நம்மை நாமே நாசமாக்கி கொள்ள போகிறோமா இல்லை மாற்றத்திற்காக வாக்களித்து நமக்கு நாமே விடுதலை வழங்கிக் கொள்ள போகிறோமா என்பதை அறிவார்ந்த மக்கள் நீங்கள் சிந்தித்து பார்க்கணும் நாம் தோர் கட்சியினுடைய வெற்றி சின்னமாம் விவசாய சின்னத்திற்கு வாக்களித்து எங்கள் அண்ணன் கார்த்திகேயன் அவர்களை மத்திய சேனையினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக நீங்கள் தேர்ந்தெடுத்து உங்களுக்கான பணி செய்யக்கூடிய ஒரு நபருக்கு நீங்கள் வாய்ப்பளித்து வெற்றிபெற செய்ய வேண்டும் என்று அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொண்டு விட நன்றி